Hi dflex Ninjas, Dragon Ball anime Vegeta new Ultra Ego form பத்தி உங்களுக்கு தெரியுமா? Dragonball anime தொடர்ந்து பல டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுல ரீசெண்டா ரொம்ப ஐகானிக்கான ஒண்ணுனா அது goku Ultra Instinct power. இந்த டெக்னிக் மூலியமா தான் goku காட்ஸ்க்கு ஈக்குவலான பவர்ஸை கெயின் பண்ணா. இப்போ vegeta விட ரொம்பவே பவர்ஃபுல்லா goku மாறினதால goku ரைவலுக்கு பவர் பேலன்ஸ் பண்ற மாதிரி கொடுக்கப்பட்ட டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான் இந்த அல்ட்ரா ஈகோ. இந்த அல்ட்ரா ஈகோவை vegeta விசஸ் குரோனலாக் ஃபைட்ல தான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருப்பாங்க. vegeta அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை பிஎஸ் கூட ட்ரெயின் பண்ணி தான் அன்லாக் பண்ணா. ஏன்னா அந்த ultra ego form god of destruction கூட ட்ரெயின் பண்றதால மட்டும் தான் கத்துக்க முடியும். எதனாலலாம் அந்த ஃபார்ம் மூலியமா காட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய டிஸ்ட்ராக்டிவ் பவர்ஸை கெயின் பண்ண முடியுங்கிறதால. அதுவும் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பவர்ஸ் அச்சீவ் பண்றதுக்கு எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய மைண்ட் செட்டுக்கு வரணும். ரொம்ப வருஷமா பவர்ல goku க்கு அடுத்தபடியா இந்த vegeta இந்த அல்ட்ரா ஈகோ பவர்ஸ் மூலியமா goku பீட் பண்ணிட்டானா, இல்ல goku வோட அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட் பவர் தான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு பவர்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்குமா? கடைசியா vegeta இந்த அல்ட்ரா ஈகோ பவர்ஸ் மூலியமா goku பீட் பண்ணனா இல்லையாங்கிறத டீடைல்டா இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வாங்க பாப்போம். vegeta வோட இந்த அல்ட்ரா ஈகோ ஃபார்ம் சயான்ஸ்க்குன்னு உருவாக்கப்பட்ட டெக்னிக் மாதிரியே இருக்கும். ஏன்னா அல்ட்ரா ஈகோ ஃபார்ம்ல யூசர் எந்த அளவுக்கு பேட்டில லவ் பண்றாங்களோ அந்த அளவுக்கு இந்த அல்ட்ரா ஈகோட ஃபார்மும் பவர்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம அல்ட்ரா ஈகோ ஃபார்மோட பவர் யூசர் அடிவாங்க அடிவாங்க இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் போகும். ஆனா அப்படி அடி வாங்கினா தான் பவர் இன்க்ரீஸ் ஆகுங்கிறதால யூசர் வேணுக்குன்னே அடி வாங்குறதால யூசரோட முடிவெடுக்க திறன் பாதிக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்து வர மாதிரியான அட்டாக்ல கூட அடி வாங்க வாய்ப்பு இருக்கு. அல்ட்ரா ஈகோக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட் ஃபார்ம் அச்சீவ் பண்றதுக்கு யூசருக்கு அதிகமான காட்லி கீ வேணும். ஆனா அந்த அல்ட்ரா ஈகோ பவர்ஸ்க்கு கீ ஃபுல்லா ட்ரெயின் ஆகி இருந்தாலும் சரி, பயங்கரமா அடி வாங்கி இருந்தாலும் சரி, vegeta வால ஈஸியாவே அல்ட்ரா ஈகோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுக்க முடியும். சோ சண்டை போட போட தான் vegeta ரொம்ப பவர்ஃபுல்லா மாறுவான் இந்த அல்ட்ரா ஈகோ பவர்ஸ் மூலியமா. இந்த அல்ட்ரா ஈகோ பவர் அப்படியே ஆப்போசிட்னு சொல்லலாம் அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட். அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட் பவரை சிந்தனையும் பாடியும் ஒன்னா ஃபீல் பண்றது மூலியமாவே அடைய முடியும். ஆனா அல்ட்ரா ஈகோ பவர்ஸை யூஸ் பண்றவங்க எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குன்னு ஸ்ட்ராங்கா நம்புறது மூலியமாவே அல்ட்ரா ஈகோ பவர்ஸ் அடைய முடியும். அல்ட்ரா இன்ஸ்டிங்கோட மெயின் பவர் ஆப்பனண்டோட அட்டாக்ல இருந்து தன்னிச்சையா தப்பிக்கிறது. ஆனா அல்ட்ரா ஈகோட பவர் ஆப்பனண்ட் கிட்ட அடி வாங்குறது மூலியமா பவர் கெயின் பண்றது. ரெண்டுத்தோட பவர்ஸ்க்கான டிஃபரன்ட்லாம் ஓகே. இப்ப அல்ட்ரா ஈகோ அல்ட்ரா இன்ஸ்டிங்கோட பவர்ஃபுல்லா இல்லையா அதை சொல்லி அப்படின்னு யோசிக்கிறவங்களுக்கு என்ன கேட்டா அல்ட்ரா ஈகோ தான் பவர்ஃபுல்னு சொல்லுவேன். அதுக்கு சில ஆதாரங்களும் இருக்கு. எப்பெல்லாம் நியூ ஃபார்ம் டிராகன் பால்ஸ்ல இன்ட்ரோடியூஸ் பண்றாங்களோ அது கண்டிப்பா ப்ரீவியஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷனை விட பவர்ஃபுல்லா தான் இருக்கும். vegeta வோட அல்ட்ரா ஈகோ ஃபார்ம் goku வோட அல்ட்ரா இன்ஸ்டிங்க்ட் அப்புறம் அந்த ஃபார்முங்கிறதால கண்டிப்பா அல்ட்ரா ஈகோ பவர்ஃபுல்லா இருக்க வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம இந்த அல்ட்ரா ஈகோவோட பவரை vegeta விசஸ் குரோனோலக் ஃபைட்ல பார்த்து இருந்திருப்போம். இது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்னு. vegeta சண்டை போட போட குரோனோலக்க ஆல்மோஸ்ட் பவர்ல ஓவமே பண்ணிருப்பான். ஆனா அதுக்காக அல்ட்ரா ஈகோ அல்ட்ரா இன்ஸ்டிங்க் விட ரொம்ப ஓவர் பவர்ஃபுல்லா இருக்க வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா goku ஒன்னும் லேர்னிங் ஸ்டேஜ்ல தான் இருக்கான் இந்த அல்ட்ரா இன்ஸ்டிங்ல. இப்ப அப்பதான் பார்த்தோம்னா ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு சலைச்சதே இல்லை. ஆனா goku விசஸ் vegeta ஃபைட் ரொம்ப நேரம் போச்சுன்னா அது vegeta க்கு தான் அட்வான்டேஜா அமையும். ஏன்னா vegeta வோட அல்ட்ரா ஈகோ நேரம் போக போக பவர்ஃபுல் ஆகிட்டே போகும். ஆனா goku வோட அல்ட்ரா இன்ஸ்டிங் நேரம் ஆக ஆக பவர் கம்மி ஆகிட்டே போகும். vegeta goku கிட்ட நேரத்தை வளர்த்தாலே போதும், vegeta ஈஸியாவே வின் பண்ணிடுவான். என்னதான் அல்ட்ரா ஈகோ பவர்ஸ் மூலியமா vegeta பவர்ஃபுல்லா ஆகியிருந்தாலும் vegeta கதையோட ஹீரோ இல்லாதால எப்படி vegeta வை அண்டர் டாக்கா தான் anime ல காமிப்பாங்க. goku தான் எப்பவுமே டாப்ல இருப்பான். ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி ரெகுலரா anime video, anime update video, anime explanation video எல்லாம் தெரிஞ்சுக்க சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
アイスクリーム、北の国から美味しさを届けに来た。アイスクリーム、丸い幸せ、よく冷えていたよ。国から。